அம்மா பேர் வந்து பார்த்தீங்கன்னா காளியம்மாள். தம்பியோட டேட் ஆஃப் பர்த் ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு திங்கக்கிழமை, ஐப்பசி இருபதாம் தேதி பத்து அஞ்சு பிஎம்ங்க. பாருங்க, இதுதான் அஸ்வினி பாதம் நாலாவது பாதம், மேசராசி, மிதுன லக்னம், திருப்பூர்ல பிறந்திருக்காரு. இவரோட ஜாதக கட்ட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் சுத்தமா இருக்கு. ரெண்டு சுத்தம், மூணு சுத்தம், நாலு சுத்தம், அஞ்சுல வந்து சூரியன் புதன் ராகு, ஆறுல செவ்வாய் குரு சுக்கிரன் இருக்கு, ஏழு சுத்தம், எட்டு சுத்தம், ஒன்பதுல சனி, பத்து சுத்தம், பதினொன்னுல சந்திரன் கேது, பன்னெண்டுல மாந்தி இருக்குங்க. இது வந்து சுத்த ஜாதகம் தான். அஸ்வினி நட்சத்திரம், மேச ராசி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தம்பி இப்படித்தான் இருக்கா. அப்படி ஆஹ் அக்கா சொல்லுங்கக்கா, நீங்க என்ன கோயிலுங்கக்கா?
மூடுவராயன் கோயிலுங்க.
மூடுவார் கருப்பராயன் கோயில், ஆதியூராங்கூட்டம் இல்லைங்களா?
ம்.
பையன் என்னங்கக்கா ஒர்க் பண்ணிட்டு இருக்கா? அப்படி கான்ட்ராக்ட் போட்டிருக்கா.
கம்பெனியில் கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க.
அப்படி எவ்வளோங்கக்கா சம்பளம்?
சம்பளம் வாரம் எட்டு ரூபா ஒம்பது ரூபா வரும். பத்து ரூபாய்க்குள்ளே வரும்.
அதாவது பத்து ரூபா வா அதாவது வாரம் பத்து ரூபானா மாசம் நாற்பதாயிரம் ரூபா சம்பளம்.
ஆ வரும்.
சரிங்கக்கா. இப்போ முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பதுக்குள்ள வரும்.
நாற்பதுலேருந்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதுக்குள்ள வரும்.
ஓ சரிங்கக்கா. இப்போ வந்து என்னன்னா சொந்த வீடெல்லாம் இருக்குங்களா?
ம், சொந்த வீடு.
சரிங்கக்கா. சரி உட்காருங்கக்கா, அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. சொந்த வீடெல்லாம் இருக்கு. சரிங்கக்கா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சுத்த ஜாதகம் தான். உங்களுக்கு எத்தனை பசங்க பிள்ளைங்கக்கா?
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ம் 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 பையனுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க.
பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. பையன்தான் சின்ன.
சரி, இப்ப நாடார் உட்பிரிவு அனைத்தும் சம்மதமாக்கா?
ம்.
அனைத்தும் சம்மதம். சரிக்கா, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை.
இல்லை.
நல்ல ஒரு குடும்பமா இருந்தா சரி. எதிர்பார்க்கும் மாவட்டம் வந்து திருப்பூர், கோவை, நாமக்கல், சேலம், அப்புறம் ஈரோடு, திண்டுக்கல், திருச்சி, நீலகிரி.
ஆ.
இல்லை அனைத்து மாவட்டமே சம்மதமா?
ஆ, அதெல்லாம் தெரியலங்க.
இந்து நாடார்ஸ் அந்த மாதிரி எல்லா மாவட்டமுமே சம்மதமா?
ஆ. ஆ, சரிம்மா, பார்க்கலாம்.
எல்லாமே சம்மதம். சரி, நல்ல குடும்பமா இருந்தா நல்லா பையனுக்கு பையன் இப்படிதான் இருக்கா அப்படிங்க. இவருக்கு பொருந்திய வரன் இருந்தா கண்டிப்பா நீங்க திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரிங்க, இல்ல இதை பார்த்துட்டு இருக்கிற பேரண்டா இருந்தாலும் சரி. தொண்ணூத்தி பையன் வந்து பாருங்க தொண்ணூத்தி அஞ்சுங்க, பதினொன்னாவது மாசம் தான் பிறந்திருக்கா. அப்படி தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டுல நாடார் மணமகன் இருந்தா நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம்.
ம்.
ஆஹ் இவருக்கு பொருந்தின ஜாதகம் இருந்தா உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க. என்னுடைய contact number nine five two four zero six double five eight nine. Nadar மணமகன் மட்டும் தேவைங்க. சரி, ஓகே. கூடிய சீக்கிரத்துல விரைவாகவும் நிறைவாகவும் திருமணம் அமையட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்கா. ஓகேக்கா.
திருச்சி சேலம்ங்கிறதெல்லாம் போய்.
நீங்க.